கோட்டை ஸ்ரீ அழகிரிநாத சுவாமி திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறப்பு விழா. சேலத்தில் பிரசித்தி பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த கோட்டை பெருமாள் என்று அழைக்கப்படும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத கோட்டை ஸ்ரீ அழகிரிநாத சுவாமி திருக்கோவிலில் மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு விழா முன்னிட்டு ஆலயம் முழுவதும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரித்து வாழை மர தோரணங்கள் கட்டி ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுக்கு புது பட்டு சேலை கட்டி முத்தங்கி கிரீடம் அணிவிக்கப்பட்டு கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள் சூட்டி அலங்கரித்தனர். இதேபோல் அழகிரிநாதருக்கும் புது பட்டாடை உடுத்தி பலவித நகை ஆபரணங்கள், காசு மாலை, லட்சுமி பதக்கங்கள் அணிவித்து நறுமண மலர் மாலைகள் சூட்டி நகை கிரீடம் அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை சேவித்ததும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
பூங்குவளை போதில் பொருள் கலகலப்ப தேக்காதே புத்தக சீர்த்த மலப்பட்டே வாங்க கொடாமல் தேறி மூளை முதல்வர் போல் மெய்கரத்து பாலியல் தொல்லை பரமாமங்கையில்
பின்னர் பாலாலயத்தில் அமைந்துள்ள சொர்க்கவாசலுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மலர் மாலை சூட்டி தீபாராதனை காண்பித்ததும் எம்பெருமானின் சடாரி எதிரே நம்மாழ்வார் காட்சி தர பாலாலய சொர்க்கவாசல் கதவுகள் திறக்கப்பட்டது.
தொடர்ந்து ஆழ்வாருக்கு சடாரி மரியாதை சாதித்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆலய வளாகத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிரிநாத சுவாமி பெரிய பல்லாக்கில் எதிரே நம்மாழ்வார் சிறிய பல்லாக்கில் கொடை பிடித்தவாறு ஆலயத்தை சுற்றி வலம் வந்ததும் கண்ணாடி சேவை நடைபெற்றது. தொடர்ந்து சங்கு சாங்கடை முழங்க நாதஸ்வர மேளதாளங்கள் முன்னே செல்ல ஆலயத்தின் பரமபத வாசல் எனும் சொர்க்க வாசல் கதவுகளுக்கு கலசத்தில் உள்ள புனித நீர் தெளிக்கப்பட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிரிநாத சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பரமபத வாசல் திறக்கப்பட்டதும்.
பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் வழிபட்டனர். முதலில் பக்தர்கள் தட்டு, சீர்வரிசை பொருட்கள், பூக்கூடைகள், நாதஸ்வரம், மேளதாளங்கள் முன்னே செல்ல ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிரிநாத சுவாமி பரமபத வாசலில் பக்தர்களுக்கு காட்சியளிக்க, எதிரே நம்மாழ்வார் காட்சியளிக்க தேங்காய் பழம் உடைத்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டதும். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ளே பெருமாளும் நம்மாழ்வாரும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தர எதிரெதிர் சேவையாக நிறுத்தி கும்ப ஆரத்தி காண்பிக்கப்பட்டு ஆழ்வாருக்கு சடாரி மரியாதை வழங்கப்பட்டது.
பாதுகாப்பா உங்க அந்தந்த பார்க்கிங் ஏரியாவில் இந்த லைன்ல வர்றவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருங்கிட்டு வராதீங்க. கேப் விட்டு வாங்க. குழந்தைகள் கழுத்துல போட்டுக்கிற செயின், மேல் பாக்கெட்ல எக்காரணத்தை கொண்டு செல்போன் வைக்காதீங்க.
தொடர்ந்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அழகிரிநாத சுவாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம், சடாரி மரியாதை வழங்கப்பட்டது.